காவேரிக்கு ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் பேஷண்ட்ஸ் எல்டர்லி பேஷண்ட் தான் இருக்காங்க, வயசான பேஷண்ட் தான் இருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு ஆஹ் பல விதமான ஆஹ் நோய்கள் வரும், எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் வரும். ஆஹ் அவங்க சில வித சில டைம்லலாம் அவங்க வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படும். அதுதான் இந்த SOS ஃபீச்சரு. ஒரு சிம்பிள் பட்டன் கிளிக். இந்த ஆப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கு. அவங்களுக்காக தான் பண்ணியிருக்கிறது. அவங்க குழந்தையெல்லாம் அவங்க ரெக்கார்ட்ல பார்க்கறது அதுக்கு தான் பண்ணியிருக்கிறது. அவங்க ஒரு சிம்பிள் பட்டன் அமுத்தினாங்களே அவங்களுக்கு ஒரு வீடியோ கன்சல்டேஷன் பண்ணலாம், ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடலாம், அவங்களுக்கு சர்வீஸ் எனேபிள் பண்ணலாம். ஆஹ் நாங்கள் லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாக இந்த பைலட் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்தீங்கன்னா காவேரியில ஒரு வித்தின் டென் மினிட்ஸ் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணி ஒரு ஆம்புலன்ஸ் டெலிவர் பண்றோம், ஒரு கேர் ப்ரொவைட் பண்றோம். அந்த பல விதமான லைஃப் நாங்கள் சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இந்த ஃபீச்சர். இது எங்க பேஷண்ட்ஸுக்காக ஒரு சிம்பிளா எமர்ஜென்சி அவைலபிள் பண்றதுக்கு ஒரு ஃபீச்சர் நாங்கள் கிரியேட்.
நான் சார் சொன்ன மாதிரி மெயினாக வயசானவங்க, தனியாக இருக்கிறவங்க, வீட்டில் அவங்க கப்பிள்ஸ் மட்டும் இருக்கிறவங்க, பர்டிகுலர்லி அவங்களோட கிட்ஸ்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆம், அவங்களோட இது வந்து வீட் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் வீடியோ கன்சல்டேஷன் மட்டும் இது பண்ணுறது கூட அவங்க வந்து இது பண்ணலாம். அந்த சென்ஸ் லைக் அவங்க வீடியோ போட்டு காமிச்சாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு மூணு எக்ஸாம்பிள்ஸ் காமிச்சாங்க. அதில் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தப்போ வந்து அந்த குழந்தைய எப்படி வந்து வீடியோ கன்சல்டேஷன் மூலமாக வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ அட்வைஸ் கொடுத்தாங்கிறது ஆஹ் அது வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. ஸோ அது இல்லாமல் சார் சொன்ன மாதிரி ஆம்புலன்சஸ்ல பேஷண்ட் உடனே பிக்கப் பண்ணிட்டு வருது, அந்த பேஷண்ட் வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷனை வந்து வீடியோ கன்சல்டேஷன் மூலமா வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ அட்வைஸ் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். ஆம்,
ஓகே வித்யா பேசுங்க. ஆ பேசுங்க.
ஸோ இந்த இன்ஸ்டா ஜென்ரேஷன் அப்படின்ற இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு கிளிக்ல இவ்வளோ உதவியும் சர்வம் வந்து சேர்றது ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் அந்த வர்ச்சுவல் ட்ரையாஜ்னு சொல்லுவாங்க. வர்ச்சுவல் எமர்ஜென்சிங்கிறது I think நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் தான் first time we are providing through this. ஒரு எமர்ஜென்சி சர்வீஸை வர்ச்சுவலாகவே we can start guiding them and treatment நம்ம ரொம்ப சீக்கிரம் as soon as possible நம்ம பேஷண்ட்டுக்கு கொண்டு சேர்க்க முடியும். ஏன்னா the minutes matter, every every second matters and we are trying to do this.
சந்தீப் Sandeep சந்தீப் பேசுங்க.
இப்போ இந்த SOS தான் டாக்டர்ஸ் வந்து
SOS
ஆ பேசுங்க.
இல்ல, டாக்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்காங்க சார். ஆக்சுவலி இதுக்குன்னு தனியாக வந்து we have dedicated team. Telemedicine services வந்து எமர்ஜென்சியில் ட்ரெயின் ட்ரெயின் ஆகிறவங்க தான் அங்கே இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்காங்க.
எமர்ஜென்சி காவேரி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இந்த அவசர கால கட்டுப்பாட்டு அறைன்னு சொல்லிட்டு ஒன்று டெடிகேட்டடாக ஒன்று செட்டப் பண்ணிருக்கோம். எமர்ஜென்சி கமாண்ட் சென்டர்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிஸ்பேச் பண்ணுறதுக்கு அவசர கால அதிகாரிகள் தனியாக இருக்காங்க. இன்னொன்று எமர்ஜென்சி டாக்டர்ஸ் டெடிகேட்டடாக அந்த இடத்துல டெபுடேஷன் பண்ணிருக்கோம். So twenty four bar seven இந்த ரெக்வஸ்ட் வந்து அவங்க அட்டன் பண்ணிட்டு ஒப்பீனியன் அவங்க சொல்லிட்டு அப்சர்வேஷன் பேஷண்ட்டை மானிட்டர் பண்ணி அப்சர்வேஷன் பண்ணிட்டு அண்ட் then ambulance dispatch பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களோட பங்களிப்பு.
Only Chennai or all Tamil Nadu?
Kaveri ambulance or other ambulance also connect.
sir, Kaveri ambulance தான் மோஸ்ட்லி.
Kaveri Kaveri மட்டும்.
நம்மளோட காவேரி மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட ஏஎல்எஸ் அட்வான்ஸ்டு லைஃப் ஆம்புலன்ஸ்.
நான்
இந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் லொகேஷன் சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிக சாலை விபத்து நடக்கும் இடங்கள், அதுக்கப்புறம் அதிக மக்கள் கூடும் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே டிப்ளாய் பண்ணி வச்சிருக்கோம். ஹாட்ஸ்பாட் லொகேஷன் சொல்லுவாங்க. ஸோ ஒரு கால் வந்த உடனே ஜிபிஎஸ் மூலயமா எல்லா ஆம்புலன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பக்கத்துல ஜிபிஎஸ் லொகேஷன் பேஸ் பண்ணி நம்ம ஆம்புலன்ஸ் டிஸ்பேச் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பிரைவேட் டைஅப்பும் இருக்கு. ஸோ நம்மளால ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து ஒரு பதினைந்து மணித்துளிகளில் நம்ம ஆம்புலன்ஸ் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு விபத்து நம்ம எடுத்துக்கலாம்.
மற்ற ஆம்புலன்ஸ் கனெக்ட் பண்ற ஐடியா இருக்கும்.
இப்போதைக்கு பின்னாடி
இல்லை, இப்போதைக்கு.
இப்போதைக்கு.
இப்போதைக்கு இல்லை.